ஸ்ரீமத்பகவத்கீதை குறித்து சுலோகம்: பகவத்கீதா கிஞ்சிததீதா கங்கா ஜலலவ கனிகா பீதா சகிருதபியேன முராரி சமர்சா க்ரியதே தசே யமேன ந சர்சா. அர்த்தம்: பகவத்கீதையை சிலளவுக்கேனும் படித்தாலும், கங்கையாற்றின் ஒரு துளி நீரையேனும் பருகினாலும், ஒருமுறையேனும் பகவானை மனதாலும் செயலாலும் வழிபட்டாலும் கூட, அந்தவருக்கு யமனுடன் எந்த உரையாடலும் இருக்காது, அதாவது அவருக்கு மரண பயம் இருக்காது. வசுதேவசுதம் தேவம் கம்சசாணுரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். பகவத்கீதை சாரம்: நீங்கள் தேவையில்லாமல் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? எதை பார்த்து பயப்படுகிறீர்கள்? உங்களை யார் அழிக்க முடியும்? ஆன்மா அழியாதது, அது பிறக்காது, அது மரிக்காது. நீங்கள் என்ன இழந்தீர்கள்? நீங்கள் எதை கொண்டு வந்தீர்கள்? நீங்கள் எதை உருவாக்கினீர்கள்? நீங்கள் ஒன்றையும் கொண்டு வரவில்லை. நீங்கள் இங்குதான் அனைத்தையும் பெற்றீர்கள். நீங்கள் எடுத்ததெல்லாம் இந்த உலகத்திலிருந்தே எடுத்தது. நீங்கள் கொடுத்ததெல்லாம் இந்த உலகத்திற்கே கொடுத்தது. நீங்கள் வெறும் கைகளுடன் வந்தீர்கள், வெறும் கைகளுடன் திரும்பிப் போவீர்கள். நேற்று அது வேறொருவருடையது, இன்று உங்கள் வசம், நாளை மற்றொருவரிடம் போய்விடும். அதை என்னுடையது என்று எண்ணி பற்றுக் கொள்வதே துக்கத்தின் மூல காரணம். மாற்றம் என்பதே வாழ்க்கையின் ஒரு விதி. ஒரு கணத்தில் நீங்கள் பணக்காரராக இருக்கலாம், மற்றொரு கணத்தில் வறியவராக இருக்கலாம். இந்த உடல் உங்கள் சொந்தம் அல்ல, நீங்கள் இந்த உடல் அல்ல. இந்த உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. இறந்த பிறகு மீண்டும் அவை இயற்கையில் கலந்துவிடும். ஆனால் ஆன்மா நிலைவானது, அழியாதது, துன்பமற்றது. எல்லாவற்றையும் இறைவனுக்கே அர்ப்பணியுங்கள். அப்படி செய்தால் நீங்களும் நிரந்தரமான ஆனந்தத்தை பெறுவீர்கள்.